வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். பட்டாம்பூச்சி எஃப்எம் வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக தன்னுடைய இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் இந்த தருணத்தில் இதமாக மலர்கிறது ஈஸியா ஜெயிக்கலாம்.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு.
ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான மாணவர்கள் பிளஸ் டூ முடிக்கிறாங்க. லட்சக்கணக்கான மாணவர்கள் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற கனவோட ஓடிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் டாக்டர் ஆகிறதும் என்ஜினியர் ஆகிறதும் சாத்தியமான விஷயமே கிடையாது. அதை தவிர அரசு பணிகள் நிறைய இருக்கு. அந்த அரசு பணியில தேர்வாகிறதுக்கு நிறைய போட்டி தேர்வுகள் நடக்குது. நிறைய மாணவர்கள் அரசு பணியை தங்களுடைய லட்சியமா வச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. அப்படி அரசு பணியை நோக்கமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு அளவுல மட்டுமில்லாமல் இந்திய அளவுல மட்டுமில்லாமல் சர்வதேச அளவுகளையும் பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த போட்டிகளை எப்படி சந்திக்கிறது, அந்த போட்டித் தேர்வுகள்ல தோல்வி அடைந்தாலும் எப்படி மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் எழுதி தேர்வு பெறுவது போன்ற தகவல்களோடு அவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் சேர்த்து வழங்குவதற்காக நம்மோடு இணைகிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையின் மாண்பமை நீதிபதி அவர்களின் நேர்முக உதவியாளரும் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், நுரை ததும்பும் சொற்கள், ஆற்றங்கரையோரம் அசைந்தாடும் நாணல், மனித வேர்களை தேடி போன்ற நூல்களின் ஆசிரியர் கவிஞர் இராஜபிரபா.
இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு விருந்தாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வாங்க நேயர்களே, கேட்கலாம், பயன்பெறலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தேனி தி ராஜபிரபா. முன்னெல்லாம் அகில இந்திய வானொலி நிலையம் மதுரை, சென்னை, கொடைக்கானல் இவ்வாறாக வானொலி நிலையங்கள் ஒலிபரப்புகின்ற தகவல்களை நம்ம வீட்டில் இருந்தே குறிப்பிட்ட நேரத்துக்கு மாத்திரம்தான் கேட்க முடியும். ஆனா இன்னைக்கு பண்பலை வானொலி அப்படிங்கிற பெயர்ல நிறைய வானொலி இணையத்தின் வழியாக கேட்கக்கூடிய நிலை வந்துருச்சு. எப்ப வேணாலும் எந்த நிகழ்வு வேணுமானாலும் நம்ம கேட்கலாம் அப்படிங்கிற போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப வசதியாகவும் இருக்கிறது. அவ்வாறு பண்பலை வானொலி நிறைஞ்சிருக்கிற இன்றைய சூழலில் அந்த பண்பலை வானொலியில் வெற்றிகரமாக நடைபோடுவது என்பதே ஒரு பெரிய போராட்டமாக, ஒரு சவாலாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பட்டாம்பூச்சி பண்பலை வெற்றிகரமாக தன்னுடைய ஓராண்டை முடித்து இன்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. பட்டாம்பூச்சி பண்பலையினுடைய ஒருங்கிணைப்பாளர், செயலாளர் மற்றும் நிர்வாகத்தினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அதில் நிறைய கவிதை சார்ந்து, தமிழ் சார்ந்து, இலக்கியங்கள் சார்ந்து இன்னும் பல்வேறு விதமான வேறுபட்ட கோணங்களில் இதில் நிகழ்வுகள் ஒளிபரப்பப்படுகின்றன. அவ்வாறாக இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற இந்த நேரத்தில் புதிதாக ஒரு நிகழ்வை ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணத்தோடு தான் இந்த ஈஸியா ஜெயிக்கலாம் வாங்க இன்று முதல் தொடங்கி வைக்கப்படுகிறது. ஜெயிக்கலாம் வாங்க, சரி முயற்சி பண்ணுவோம், ஜெயிச்சா ஜெயிக்கலாம், இல்லாட்டி ஜெயிக்கலைன்னா பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். எதுல எல்லாம் நாம ஜெயிக்கலாம்? பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அப்புறம் சாப்பிடுற போட்டி, விளையாட்டு போட்டி, இந்த மாதிரி நிறைய போட்டிகள் இருக்கும். அதுல போவோம், கலந்துக்குவோம். ஜெயிச்சா சின்ன சின்ன பரிசுகள் எல்லாம் கொடுப்பார்கள். அதை பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரவாரமா இருக்கும், இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதை தாண்டி வேற என்ன போட்டிகள் இருக்கு, அந்த போட்டிகள்ல ஈஸியா எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே மனசுல தோன்றது வாழ்வாதாரத்திற்கான போட்டி தான் தோணும். அது என்னங்க வாழ்வாதாரத்திற்கான போட்டி? எவ்வளவுதான் எனக்கு நிறைய வேலைகள் தனியார் துறையில் இருந்தாலும் சரி, சுய வேலை வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, ஒரு கூலி தொழிலாளர்களாக பணியாற்றுகிறவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை வேலைகள் இருந்தாலும் அவங்க எல்லாருடைய மனசுலையும் தோன்றது என்ன அப்படின்னா, நான் ஒரு அரசு பணியாளராக வேண்டும். ஏன் அரசு பணியாளராகணும்? அரசு பணியாளர் என்றால் எனக்கு ஒரு தனி அந்தஸ்து கிடைக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அத வாரம் வாரம் சனி ஞாயிறு விடுமுறை கிடைச்சிரும். அப்புறம் மகப்பேறு விடுப்பு, அப்புறம் எல்லா பண்டிகை நாட்களுக்கும் விடுமுறை, ஈட்டிய விடுப்பு, மருத்துவ விடுப்பு, இவ்வாறு நிறைய சலுகைகள் இருக்கும். அதோட அறுபது வயது வரை நமக்கு பணி நிரந்தரம் என்பது இருக்கும். இவ்வாறாக பல காரணங்களால நாமெல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு போட்டித் தேர்வு எழுதி ஒரு அரசு அதிகாரியாக ஆகிவிட வேண்டும் என்பது நம் அனைவருடைய ஒரு எண்ணம். அந்த எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வெற்றி பெற பட்டாம்பூச்சி பண்பலையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை விட அந்த போட்டிகளில் நாம் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு நாம என்ன செய்யணும்? இதையெல்லாம் யோசிச்சாதானே நம்ம போட்டித் தேர்வில் பங்கு பெற முடியும். அந்த போட்டித் தேர்வில் பங்கு பெறுவதற்கான, வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை கூறும் நிகழ்வாகத்தான் இந்த ஈஸியா ஜெயிக்கலாம் வாங்க. இது நாள் வரை பெரியவர்கள் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த இந்த நிகழ்வு இந்த இளைய தலைமுறையையும் கேட்க வைக்கிறது அப்படிங்கிற போது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சரி வாங்க போட்டித் தேர்வு எழுதுங்க, ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்களே, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு என்னைய நீங்க பாக்குற கேள்வி தெரியுது. நான் ஒரு அரசு பணியாளர் என்கின்ற முறையில் பல போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி பெற்று இன்று ஒரு முதல்நிலை அரசு பணியாளராக பணியாற்றுகிறேன் என்பதால் இந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை சொல்வதற்கான முழு தகுதியும் இருப்பதாக நான் நம்புகிறேன். நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கும் முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க, உங்க குடும்பத்துல யார் முதல் பட்டதாரி யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அந்த வகையில் நான் என் குடும்பத்தில் முதல் பட்டதாரியாக இருந்தேன். இது மாதிரி இங்க கேட்டுக்கிட்டு இருக்க நிறைய பேருடைய குடும்பங்களையும் நீங்க முதல் பட்டதாரியாக கூட இருக்கலாம். முதல் பட்டதாரி என்பது எவ்வளவு மகிழ்ச்சியோ, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் முதல் அரசு பணியாளர் என்பதும் மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனா போட்டித் தேர்வு என்பது மிகவும் ஒரு சவாலான விஷயம். அதை எப்படி நம்ம ஜெயிக்கிறது, எவ்வாறு தேர்வுகளை எதிர்கொள்வது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால பள்ளிக்கூட பாடத்தையே படிக்க முடியல, கஷ்டமா இருக்கு, சிரமமா இருக்கு, இந்த போட்டித் தேர்வுக்கு நான் எப்படி படிக்கிறது, நான் போய் பயிற்சி நிலையங்கள்ல சேர்ந்து படிக்கிறேன், ஆயிரக்கணக்கான ரூபாயை கொடுக்கிறேன், படிக்கிறேன், ஆனாலும் என்னால் வெற்றி பெற முடியவில்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், கவலை எல்லாமே உங்களுக்குள்ள இருக்கும். முயற்சி பண்ணுவீங்க, தோல்வி அடையும் போது ஒரு கட்டத்துல அப்படியே சோர்ந்து போகும் போவீங்க போவோம். அவ்வாறு சோர்ந்து போகாமல் தோல்வியே வெற்றிக்கு படி என்கின்ற வகையில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களை நகர்ந்து செல்லும் போதுதான் நாம் இந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். நம்ம வெற்றி பெறணும்னு போராடும் போது நம்மளை சுத்தி நிறைய பேர் வந்து சுத்தி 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 பேசுவாங்க. ஆமா, இது போய் எழுதி பரிட்சை எழுதி ஒரு பைய தூக்கிட்டு காலையில போயிருது, திருப்பி சாயங்காலம் வருது, அது உள்ள என்னத்தை படிச்சு என்னத்தை கிழிச்சு அப்படின்னு நிறைய கேள்விகள் வரும். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல தவளைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டியை நடத்த முடிவு செய்கின்றன. எல்லா தவளையும் சேர்ந்துருச்சு, எல்லாம் ஒரு இடத்துல கூட்டமா இருக்குது. அந்த போட்டியை நடத்துற தவளை சொல்லுது, இங்க இருக்கிற தவளைகள் எல்லாம் ஓடி போய் அங்க ஒரு கோபுரம் இருக்கு, அந்த கோபுரத்துல உச்சியில ஏறணும், யாரு முதல்ல உச்சியில ஏறுறாங்களோ அவர்களுக்கு ஒரு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியினுடைய நடுவராக இருக்கிற தவளை சொல்லிடுச்சு. எல்லா தவளையும் வேக வேகமா போகுது, அந்த கோபுரத்துல ஏற போகுது. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம், ஏ தவளை ஏறாத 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 ஏறாத, உன்னால ஏற முடியாது, ரொம்ப கஷ்டம், எவ்வளவு உச்சியில இருக்கு, எவ்வளவு சிரமமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஒவ்வொரு தவளையா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு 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 அப்படியே அப்படியே ஒவ்வொரு தவளையா கீழே விழுந்துருது, ஏறாம விட்டுருது. ஆனா ஒரு தவளை மாத்திரம் நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி மேல ஏறிக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஏறி கடைசியில அந்த தவளை அந்த கோபுரத்தை அடைந்து விடுகிறது. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாவும் என்ன இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு எல்லாம் நிக்கிறாங்க. அப்போதான் அவங்களுக்கு தெரியுது அந்த தவளைக்கு காது கேட்காது என்பது. இவ்வாறு அந்த தவளை மாதிரி நம்மளை சுத்தி நீ வெற்றி பெற மாட்ட, இது எப்படி சாத்தியம் அப்படிலாம் நிறைய கேள்விக்கணைகள் எழுப்புவார்கள். அவர்களின் முன்பு அவர்களுக்கு முன்பாக நீங்கள் உங்கள் காதுகளை செவிடாக வைத்துக் கொண்டு உங்களுடைய வெற்றி என்னும் உச்சியை அடைய போராடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்கள் கைகளுக்கு சாத்தியமாகும். அந்த வகையில் என்னெல்லாம் படிக்கலாம், எப்போது படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எவ்வாறு நாம் ஈஸியாக ஜெயிக்கலாம் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக இந்த பட்டாம்பூச்சி பண்பலையினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற பட்டாம்பூச்சி நிறுவனத்தினுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்வை என் மூலமாக இளைய தலைமுறையில் கொண்டு சேர்க்கிறோம் என்பது எனக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. நிறைய தகவல்களோடு நிறைய தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக இந்த நிகழ்வை நாம் கொண்டு செல்வோம். இந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு போட்டு காமியுங்கள். முன்னேற்றத்திற்கு துணையாக இருக்கும். அவர்கள் தங்களுடைய காலில் சுயமாக நிற்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஈஸியா ஜெயிக்கலாம் வாங்க அப்படிங்கிற இந்த நிகழ்வானது போட்டித் தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது, யார் யாரெல்லாம் எந்தெந்த போட்டித் தேர்வுகளை எழுதலாம், போட்டித் தேர்வுகளை எழுதுவதற்கு எவ்வாறு நம் மனதை ஊக்கப்படுத்தி நாம் நம்மை ஒரு திறமைசாலியாக சமூகத்திற்கு அடையாளப்படுத்தலாம் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் தருவதோடு, அவ்வப்போது மத்திய மாநில அரசுகள் வெளியிடுகின்ற போட்டித் தேர்வுகள் குறித்த தகவல்களையும் உங்கள் காதுகளில் ஒலிக்கச் செய்ய தயாராக இருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரத்திற்கான அறிவிப்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணியிடங்களுக்கான தேர்வை தற்போது அறிவித்துள்ளது. இந்த தேர்விற்கு ஜூன் பதிமூன்று முதல் ஜூலை பனிரெண்டாம் தேதி வரை W W dot T N P S C dot G O V dot in என்கின்ற இணையதளத்தின் வழியாக விண்ணப்பிக்கலாம். இதற்கான அடிப்படை கல்வி தகுதி ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வரைவு அலுவலர், பயிற்சி அலுவலர், டெக்னீஷியன்ஸ் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பேர் நியமிப்பதற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் இதில் விண்ணப்பித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வுக்கான விளம்பரம் விரைவில் வர இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால எல்லாரும் ரொம்ப ஆர்வமா அதற்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு அடுத்த வாரம் இன்னும் ஒரு ஆக்கப்பூர்வமான உரையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஈஸியா ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
கவிஞர் இராஜபிரபா அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.